ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதை புதையத்தில் தசாவதாரத்தில் இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரம் பார்க்க போகிறோம். அத்ரி அனுஷியா புத்திரர் தான் துர்வாசர். துர்வாச முனிவர் மகாதேவருடைய கோபத்தின் அம்சம்னு சொல்லுவாங்க. பூலோகத்தில் கஷேத்ராடனம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு வித்யாதர நங்கை எதிர்பட்டான். அவகிட்ட சிவப்பிரசாதமான வாசனை மிகு மலர் மாலை ஒன்று இருந்தது. பெண்ணே, அந்த பூமாலையை எனக்கு தருகிறாயான்னு முனிவர் அன்பா கேட்டாரு. ரிஷி கேட்கிறாரேன்னு உடனே அதை எடுத்து கொடுத்துட்டான் அந்த மங்கை. அதனோட நறுமணத்தால மகிழ்ந்தவர் அதை முகர்ந்துகிட்டே அமராவதிக்கு வந்தாரு. அப்போ தேவேந்திரன் ஐராவதத்துக்கு மேல அமர்ந்து வீதி வலம் வந்துகிட்டே இருந்தாரு. எந்த ஒரு அசுரனும் கொஞ்சம் காலமா தொல்லை கொடுக்காததுனால இந்திரதேவருக்கு செருக்கு அதிகமாவே இருந்தது. இந்திரனை பார்த்த மகிழ்ச்சியில துர்வாச முனிவர் கையில இருந்த மாலைய இந்திரன்கிட்ட கொடுத்தாரு. இந்திரதேவர் அதோட மதிப்பை உணராம அந்த மாலைய ஐராவதத்தோட சிரசுல போட்டாரு. ஐராவதம் அதை தும்பிக்கையால எடுத்து கீழே இருந்து காலால மிதிச்சு தேய்ச்சது. துர்வாசர் அடங்கா சினத்துடன், என்ன ஆணவம், தெய்வ பிரசாதத்தை அலட்சியமாக நினைத்தவனே, அமராவதியில் இருள் சூழட்டும், லக்ஷ்மி கடாட்சம் உன் நாட்டை விட்டு போகட்டும், அரசு இழந்து அல்லல் படுவாயாகன்னு சாபம் கொடுத்தாரு. இந்திரரும் உடன் வந்த தேவர்களும் முனிவரோட சாபத்தை கேட்டு நடுங்கி போயிட்டாங்க. இந்திரதேவர் ஐராவதத்துல இருந்து கீழே இறங்கி முனிவரோட பாதங்களை பற்றி மன்னிச்சிடுங்கன்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. இந்திரா, தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுத்தாதான் மற்றவங்க அதை பார்த்து தவறு செய்ய பயப்படுவாங்க. மன்னிச்சா யாரும் எந்த குற்றத்தையும் செஞ்சிட்டு மன்னிப்பு கேட்டுக்கலான்னு அகந்தையில அலைவாங்கங்கிறது என்னோட எண்ணம். கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது இந்திரான்னு சொல்லிட்டு கோபமா அங்க இருந்து துர்வாச முனிவர் கிளம்பி போயிட்டாரு. எங்கேயுமே யாகமும் ஹோமமும் நடைபெறவே இல்லை. மக்களுக்கு தான தர்மங்களிலும் புண்ணிய காரியங்களிலும் நாட்டம் இல்லாம இருந்தது. நாட்டில் பல தீய செயல்கள் நடந்தது. மலகாசுரன், காலநாபன், காலநேமி, வாகன், மாலி, சுமாலி, ஜம்பன், வலன், பாணன், வகன்னு அரக்கர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேவர்களோட போர் செஞ்சு அவங்கள இந்திரலோகத்துல இருந்து அடிச்சு துரத்திட்டாங்க. தேவர்கள் பிரம்மதேவரை சரணடைஞ்சாங்க. பிரம்மா, வாருங்கள், வைகுண்ட வாசன் கிட்ட போய் முறையிடலாம், அவர் நல்ல ஒரு மார்க்கத்தை நமக்கு காமிப்பாருன்னு அழைச்சிட்டு போனாரு. யோக நித்திரையில ஆழ்ந்திருந்த திருமாலை எல்லாருமே ஸ்தோத்ரிக்க ஸ்ரீஹரி கண் மலர்ந்தாரு. அசுரர்களை வெல்லவும் நாட்டுல சுபிட்சம் மேலோங்கமும் வழிகாட்டும்படி எல்லாரும் மகாவிஷ்ணுவை வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. பகவான் சொல்றாரு, நான் முகா தேவேந்திரா, அசுரர்களை வெல்ல உங்ககிட்ட சக்தி வேணும், அந்த பலத்தை அமிர்தம் கொடுக்குங்கிறாரு. அமிர்தம் எங்க இருந்து கிடைக்கும்னு நாரதர் கேட்கிறாரு.
திருப்பாற்கடலை கடையணும், எல்லா ஔஷதிகளையும் அதுல போடணும், மந்தார மலைய மத்தாகவும் வாசுகிய கயிறாகவும் வச்சு கடையணும். அது உங்களால மட்டும் முடியாத காரியம். திதி குமாரர்களான அசுரர்களோட ஒரு உடன்பாடு செஞ்சுக்கோங்க. அவங்க வாசுகியோட தலைப்பகுதியை பிடிக்கணும், நீங்க வால் பகுதியை பிடிச்சுக்கோங்க. அமிர்தம் கிடைக்க பல வருஷங்களாகும். பொறுமையும் நிதானமும் அவசியம். அசுரர்களோடு இணைஞ்சு செயல்பட நீங்கள் தயாரான்னு மகாவிஷ்ணு கேட்கிறாரு. அமிர்தத்துல சரி பாதி கேட்பாங்க, கொடுத்தா அவங்கள ஜெயிக்க முடியாதே. எந்த நோக்கத்துக்காக பாற்கடலை கடைகிறோமோ அது நிறைவேறாதேன்னு சுரேந்திரர் சொல்றாரு. முதல்ல முயற்சிகளும் செயல்பாடும் நடக்கட்டும், மற்றவையெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும்னு மகாவிஷ்ணு சொல்றாரு. தேவர்கள் பாதாளம் போய் மகாபலி கிட்ட அமிர்தம் கடையிற யோசனையை தெரிவிக்கிறாரு. நல்ல முயற்சி தான், ஆனா திருமால் அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைக்காம செஞ்சிடுவாரேன்னு நமுச்சி சந்தேகப்படுறாரு. நட்பு நாடி வந்திருக்கும் போது பழைய சம்பவங்களை பேசுறது தப்பு, ஒற்றுமையா செயல்படுவோன்னு மகாபலி சக்கரவர்த்தி அசுரர்களை திரட்டிக்கிட்டு மந்தார மலையை பெயர்த்து எடுத்து வந்து திருப்பாற்கடல்ல போட்டாரு. வாசுகி கிட்ட போய் இந்த நற்பணிக்கு உதவி செய்யணும் வேண்டி கேட்டுக்கிறாங்க. வாசுகியும் சம்மதம் தெரிவிச்சு திருப்பாற்கடலுக்கு வந்து மந்தார பர்வதத்தை 3 வடமா சுற்றி கொள்ளுது. தேவர்களும் அசுரர்களும் வாசுகிய பிடிச்சு இழுத்து பாற்கடலை கடையிறாங்க. அவங்க இழுக்கிறதுனால அந்த அழுத்தமும் இறுக்கமும் வாசுகியால தாங்க முடியல. பெரும் மூச்சு விட்டது. அந்த நச்சு காற்றால விஷ ஜுவாலையா பெருகி மேகங்களை எதிர்ப்புறம் விளக்க தேவர்கள் இருந்த பகுதியில மழை பெஞ்சது. மழை பெஞ்சு உங்களை இடைஞ்சல் படுத்துது. அசுரர்களோ வைராகியசாலிகள். அவங்க தவங்கள்லாம் நிறைய செஞ்சு அரிய வகை வரம்லாம் பெற்று இருக்காங்க. அதனால்தான் மேகங்கள் கூட அவங்கள கண்டு பயப்பட்டு ஒதுங்கி போயிடுச்சுன்னு அசுரர்களை உற்சாகப்படுத்தினாரு மகாவிஷ்ணு. தேவர்களே, அசுரர்கள் உங்களை எத்தனை முறை தோற்கடிச்சிருக்காங்க. அவங்க உங்ககிட்ட தலைப்பகுதியை விட்டு கொடுப்பாங்கன்னு கனவு கூட காண வேண்டாம்னு வஞ்சகமா அசுரர்களை புகழ்ந்தாரு ஸ்ரீஹரி. வாசுகியோட தலைப்பகுதியில தான் கொடிய விஷம் இருக்கு. அந்த கொடிய விஷம் இருக்குன்னு தெரிஞ்ச தேவர்கள் வைராக்கியமா அந்த தலைய பிடிக்க சம்மதம் தெரிவிச்சாங்க. அந்த மூச்சு காற்றால அவங்களுடைய தேகம் எரிஞ்சது. இருந்தாலும் அவங்களுடைய முடிவுல உறுதியா இருந்து செயல்பட்டாங்க. அப்போ மந்தார பர்வதம் உறுதி இல்லாம அப்படியும் இப்படியும் சாயறதுக்கு ஆரம்பிச்சுது. மகாவிஷ்ணு ராட்சத ஆமை வடிவத்துல அடியில போய் முட்டு கொடுத்தாரு. ஆமையோடு உறுதியானது. அதே சமயம் சங்கு சக்கரபாணியாக அமிர்தமும் கடைஞ்சாரு. பகவான் சொற்படி நடந்தால் காரியத்தை வெற்றி பொறுப்பை அவர் ஏத்துக்குவாரு. நாமும் நற்குணம் நற்செய்களோடு வாழ்ந்தால் நம்மளோட வெற்றிக்கும் அவர் பொறுப்பாகிறாரு. வாசுகி விடுற மூச்சால அசுரர்களுடைய மேனி கருத்து போனது.
ஏன் மகாவிஷ்ணுவோட மேனியும் கருத்து போனது. திருப்பாற்கடல்ல முதல்ல வந்தது ஆலகால விஷம். தேவர்களும் அசுரர்களும் கடையிறதை நிறுத்திட்டு கைலாயத்துக்கு போய் சிவபெருமான் கிட்ட சரணடைஞ்சாங்க. கடையிறதை நிறுத்துனா வாசுகி ஓடிடுவான். இன்னும் இரு கையிலையும் மகாவிஷ்ணு பாற்கடலை கடைஞ்சிக்கிட்டே இருந்தாரு. தேவர்கள் அசுரர்களுடைய பிரார்த்தனைக்கு இறங்கிய சிவபெருமான் திருப்பாற்கடலுக்கு வந்தாரு. ஆலகால விஷத்தை அள்ளி எடுத்து உண்டார். உடனே பார்வதி தேவி ஓடி வந்து மகாதேவருடைய கழுத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. நாதா, என்ன காரியம் செய்றீங்க? அண்ட சராசரங்களும் தங்களுடைய வயிற்றில் அடங்கி இருக்கும் போது இப்படி செய்யலாமான்னு பதறி போயிட்டாங்க. சிவபெருமான் தொண்டையிலேயே நின்ற நஞ்சு அவர் கழுத்தை நீளமாக்கியதால நீலகண்டன் ஸ்ரீகண்டன் நஞ்சுண்டான்னு பெயர் பெற்றாரு. சிவபெருமான் நஞ்சை உண்ட நாள் சனிக்கிழமை மாலை நேரம். மயங்கி படுத்த சிவபெருமான் கண் திறக்கிறதுக்காக தேவர்கள் கவலையோட காத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தை பிரதோஷம்னு சொல்றோம். அப்போ சாப்பிட்றதோ தூங்குறதோ மகா பாவச் செயலாகும். உலக சேமத்திற்காக நஞ்சை உண்ட சிவனுக்கு நன்றி காட்டவே அபிஷேகம் பூஜை பிரதோஷ காலத்துல செய்யப்படுது. இதனால கைலாசபதி மகிழ்ந்து பக்தர்களின் மனோ இஷ்டங்களை பூர்த்தி செய்வாரு. மறுபடியும் கடையிற வேலையில அசுரர்களும் தேவர்களும் ஈடுபட்டாங்க. வெகு காலம் கடைஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளை வெள்ளேர்னு காமதேனு வெளிப்பட்டது. அதை யாக ஹோமங்கள் நடத்த மகரிஷிகளுக்கு அர்ப்பணித்தாங்க. காமதேனு வந்ததுக்கு அப்புறமா உற்சாகத்தோடு பாற்கடல் கடையப்பட்டது. நுரைகள் எல்லாம் முத்துக்களா மாறினது. உச்சைஸ்வரஸ்னு வெள்ளை குதிரையும் ஐராவதம்னு வெள்ளை யானையும் வெளிப்பட்டது. முன்னாடி மச்ச அவதாரம் எடுத்து வேதங்களை மீட்டு கொடுத்த விஷ்ணுவுக்காக தேவேந்திரன் வெற்றி விழா கொண்டாடினான். விழாவில் பவனி வந்த போதுதான் துர்வாசர்கிட்ட சாபம் ஏற்பட்டது. ஐராவதத்தையும் காட்டு யானையாய் பூலோகத்தில் திரிவாய்னு சாபம் கொடுக்கிறாரு துர்வாசர். ஐராவதம் தன் நிறம் கருத்து 100 வருஷங்கள் பூமியில் அலைஞ்சி திரிஞ்சி ஆலவாயின்னு போற்றப்படுற மதுரைக்கு வந்து சேர்ந்தது. அப்போ அந்த இடம் காடா இருந்தது. சொக்கநாத பெருமானுக்கு பொற்றாமரை குளத்துல நீர் எடுத்து அபிஷேகமும் தாமரை மலரால அர்ச்சனையும் செஞ்சது. பொற்றாமரை நீரில் குளித்த உடனேயே சாபம் நீங்கி வெள்ளை யானையா மாறிடுச்சு. லிங்கத்துக்கு மேற்குல காலால தோண்டி ஒரு குளம் ஏற்படுத்தியது. அதற்கு கஜ புஷ்கரணின்னு பெயர் ஏற்பட்டது. அங்கேயே ஒரு சிவலிங்கத்தையும் விநாயகரையும் ஸ்தாபித்தது ஐராவதம். லிங்கத்தை ஐராவதேஸ்வரர்னும் பிள்ளையார ஐராவத விநாயகர்னும் மக்கள் வழிபட்டாங்க. அந்த யானை தான் இப்போ திருப்பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்டு பவித்திரமா நிக்குது. அடுத்து வந்தது கேட்டதை தரக்கூடிய கற்பக விருட்சம். அதுக்கடுத்தது அப்சரஸ்கள் வந்தாங்க. எல்லாவற்றையும் இந்திரதேவர் எடுத்துக்கிட்டாரு.
அதுக்கடுத்து சந்திரன் வந்தாரு. ஆழகால விஷத்தால கொதித்திருக்கும் சிவபெருமானுடைய தேகத்தை குளிர வைக்க சந்திரனை சூடிக்கொள்ளும்படி தேவர்கள் பிரார்த்தனை செஞ்சாங்க. தேவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற சிவபெருமான் சந்திரனை தன்னுடைய தலையில சூடிக்கிட்டாரு. சந்திரசேகரானாரு. உலகத்துல வெப்பமும் அதனால தணிஞ்சு போனது. அடுத்து வாருணி தேவி வெளிப்பட்டாள். அந்த வாருணி தேவி தான் அகந்தை, யாசை, அறியாமையை உற்பத்தி செய்பவள். அந்த வாருணி தேவியை அசுரர்களுக்கு பரிசா கொடுத்தாரு ஸ்ரீஹரி. அடுத்து மகாலட்சுமி தேவி வெளிப்பட்டாங்க. கடல்ல இருந்து வெளிப்பட்ட தாமரை மாலையை திருமகள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாலையை கையில வச்சிருந்தாங்க. அந்த மாலை தங்களுடைய கழுத்துல விழாதான்னு எல்லாம் ஏக்கமா பார்த்தாங்க. ஆனால் அலைமகளோ காரியத்திலேயே கண்ணாக இருந்து அமிர்தம் கடையும் திருமாலோட கழுத்துல தான் மாலையை சூட்டினாங்க. மந்தார பர்வதம் 8 லட்சம் மைல் சுற்றளவுடையது. அதை தாங்கும் அளவு விஸ்வரூப ஆமையாய் பறந்திருக்கும் வலிமையுடைய திருமால் அசுரர்களையும் ஈர்த்து செயல்பட செய்யும் சாமர்த்தியத்தையும் பார்த்தாங்க. இதுவரைக்கும் ஒண்ணுமே அவருக்காக கிடைக்கவில்லை என்பது சுற்றி நின்றவருடைய சம்பாசனையில இருந்து மகாலட்சுமி தேவிக்கு புரிஞ்சது. அதனால மகாலட்சுமி தேவி மகாவிஷ்ணுவை தேர்ந்தெடுத்தாங்க. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தேவிக்கு தன்னுடைய மார்புல இடம் கொடுத்தாரு. அதுக்கடுத்ததா பாற்கடல்ல இருந்து வைர வைடூரியங்கள், புஷ்பராகங்கள், சூரியகாந்த கற்கள், சந்திரகாந்த கற்கள், பத்மராக கற்கள் எல்லாம் வெளிப்பட்டது. அடுத்து தன்வந்திரி பகவான் அமிர்த கலசத்தோட வெளியில வந்தாரு. அவ்வளவுதான், அசுரர்கள் ஓடி வந்து அமிர்த கலசத்தை பிடுங்கிட்டு ஓடிட்டாங்க. கண்ணிமைக்கும் நேரத்துல நடந்த இந்த விஷயம் தேவர்களை சோகப்படுத்தினது. மகாவிஷ்ணு துக்கப்படாதீங்க, அமிர்தம் உங்களுக்கு தான் ஆறுதல் சொன்ன கணமே மறைஞ்சு போயிட்டாரு. நான் தான் கலசத்தை பிடுங்கியவன், நான் தான் முதல்ல சாப்பிடுவேன், இல்லை நான் தான் சாப்பிடுவேன், இல்லை இல்லை நான் தான் சாப்பிடுவேன்னு அசுரர்கள் அவங்களுக்குள்ளார சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சண்டை போட்டுட்டு இருந்தவங்க கொலுசு சத்தம் கேட்டு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தவங்க அமிர்தத்தையே மறந்து போயிட்டாங்க. ஏன்னா மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அண்ணன் நடை போட்டு வந்தாரு. அவங்களுடைய அழகுல மயங்கிய அசுரர்கள் உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. என் பெயர் ஜெகன்மோகினி, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தா அந்த கலசத்தை என்கிட்ட கொடுங்க, உங்களுடைய சண்டையை நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றா. அசுரர்களும் சரின்னு சம்மதம் தெரிவிச்சு அமிர்த கலசத்தை மோகினி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தேவர்களையும் அசுரர்களையும் எதிர் எதிர் வரிசைகள்ல உட்கார வைக்கிறா மோகினி. அசுரர்களே, அதிதி புத்திரர்களும் அமிர்தம் கடையிறதுல பங்கிருக்கு, ஏமாத்துனா உங்களுக்கு தான் பழிச்சொல் வரும். அதனால ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு கலசத்தை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன், சம்மதமானு மோகினி கேட்கிறா. சம்மதம் சம்மதம், நல்ல யுக்தின்னு பல குரல்கள் எழுந்தது. எங்க அந்த மோகினி சொல்றதை கேட்கலைன்னா மோகினி போயிடுவாளோங்கிற பயத்துல அசுரர்கள் எல்லாம் சம்மதம் சொல்றாங்க.
ஆனா ராகுங்கிற அசுரன் மோகினியுடைய அழகுல மயங்காம அமிர்த கலசத்திலேயே தான் குறியா இருந்தான். இத பக்கத்துல இருக்க அசுரர்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி செஞ்சான். ஆனா யாருமே அவனுடைய பேச்சை கேட்கவே இல்லை. மோகினி அமிர்தம் பரிமாறும் போது கரண்டி கலசத்தை வலிக்கிற சப்தத்தை ராகு உணர்ந்தான். இனியும் நம்ம தாமதிக்க கூடாதுன்னு தேவர்கள் வடிவம் எடுத்து மறைஞ்சி போய் கடைசியில அமர்ந்திருந்த சந்திரன் சூரியனுக்கு இடையில அமர்ந்து கையை நீட்டினான். அவன் கையிலையும் அமிர்தம் விழுந்தது. அதை பருகிட்டான். சூரியனுக்கு அடுத்தது நீட்டின கை என்னோடது, ஆனா அமிர்தம் விழுந்த கரம் யாரோடதுன்னு சந்திரன் திரும்பி பார்த்தான். சூரியனும் இதே சந்தேகத்தோட திரும்பி பார்த்தாரு. அமிர்தத்தை திருட்டுத்தனமா குடித்த ராகுவை சூரியனும் சந்திரனும் மோகினிக்கு காட்டி கொடுத்தாங்க. மோகினி வடிவுல இருந்த மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால ராகுவுடைய தலைய கொய்தாரு. ராகு அமிர்தம் பருகியதால அவனுடைய உயிர் பிரியவே இல்லை. சிரம் தனியா உடல் தனியா இருந்தது. ஏன்னா அந்த அமிர்தம் உடல் முழுக்க பரவி இருந்தது. பாம்போட தலையை வெட்டி உடலுக்கு பொருத்துனாங்க. அது கேதுன்னு பெயர் பெற்றது. பாம்போட உடல் பொருத்தப்பட்ட சிரம் ராகுவானது. ரெண்டு பேரும் நெடுங்காலம் தவம் செஞ்சு சப்த கிரகங்களோடு இணைஞ்சி நவ கிரகங்களானாங்க. ராகுவோட தலை அறுக்கப்பட்டு துடித்ததும் வெறும் கலசத்தை தங்கள் முன்னாடி வச்சுட்டு மோகினி மறைஞ்சதும் அரை வினாடில நடந்து போனது. ஏமாற்றப்பட்ட கோபத்தோடு அசுரர்கள் தேவர்கள் மேல போர் தொடுத்தாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் தீவிரமா நடந்துகிட்டு இருந்தது. இந்திரதேவர் தன்னுடைய வஜ்ராயுதத்தால பல அசுரர்களை வதம் செஞ்சாரு. அசுர படைக்கு தலைமை தாங்கிய நமுசிய வஜ்ராயுதத்தால அழிக்க முடியவே இல்லை. அப்போ அசரீரி தோன்றி, தேவேந்திரா, இந்த நமுசி உலர்ந்த அல்லது ஈரமான ஆயுதங்களால் சாகக்கூடாதுன்னு வரம் பெற்றவன்னு சொன்னது. ஈரமும் இல்லாம உலர்ந்ததும் அல்லாத கடல் நுரைய ஆயுதமாக்கி அதுல மந்திர பிரயோகம் செஞ்ச தேவேந்திரன் அந்த ஆயுதத்தால நமுசிய தாக்கி கொன்றான். அமிர்தம் சாப்பிட்ட தேவர்களுக்கு அசாத்திய வீரமும் பலமும் பெருகி இருந்ததால அசுரர்களை தோற்கடிச்சிட்டாங்க. நாரதரும் யுத்தகளம் வந்து, அதான் ஜெயிச்சு விட்டீர்கள் அல்லவா, போதும் யுத்தம், அசுரர்களை விரட்டி விரட்டி கொல்ல வேண்டாம்னு யுத்தத்தை நிறுத்தினாரு. கூர்ம அவதாரம் படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் கிட்டும். ஹரி ஓம்.